தமிழ் பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நம் இந்தியாவில் தமிழ்நாடு ஒரு சிறந்த மாநிலம் என்பதிலும் நாங்கள் தமிழ்நாட்டில் வசிப்பதிலும் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு 1 ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதைக்கு கொண்டு செல்லும் என்பதிலும் இந்தியா வல்லரசு நாடாக மாறும் என்பதிலும் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்காங்க. சலுக்கை ஊராட்சியில் சைட் அமைஞ்சிருக்குது. இது வந்து சலுக்கை ஊராட்சியில் சைட் அமைஞ்சிருக்குதுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 25 அடி ரோடுங்க. இந்த ரோடு வந்து 25 அடி ரோடு. இது இந்த உள்ளே வந்து ஒரு ஊர் ஒன்று இருக்குது. அந்த கிராமத்துக்கு செல்லக்கூடிய இந்த 30 அடி ரோடு போயிட்டு ரீச் ஆகுது. நம்ம சைட்டில் பார்த்தீங்கன்னா கம்பம், ஸ்ட்ரீட் லைட் எல்லாமே இருக்குது. இந்த சைட்டுடைய ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 400 அடி வருதுங்க. இந்த சைட்டுடைய ஃப்ரண்டேஜ் நமக்கு 400 அடி இந்த ஃப்ரண்டேஜுங்க. அந்த லாஸ்ட் எண்டு வரைக்கும் ஸ்ட்ரைட்டு நம்ம சைட்டு வந்து வருதுங்க. ரெண்டு பார்ட்டி வந்து பிரித்து வாங்கிக்கலாங்க. ஒரு சென்டின் விலை 32,000 ஓனர் சொல்கிறாரு. இதில் கிணறு சர்வீஸ் பண்ணுற வசதிகள் வந்து எதுவுமே கிடையாதுங்க. கிணறு சர்வீஸ் பண்ணுற வசதிகள் எதுவும் கிடையாது. ஒரு ட்ரை லேண்டு, செம்மண் பூமிங்க. இது ஊரை ஒட்டி தான் இருக்குது. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைப்பதற்கு, இல்லை ஒரு கம்பெனி கட்டுவதற்கு, ஒரு ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, கோழி பண்ணை வைப்பதற்கு தரமான சைட்டு. ஃபுல் பவுண்ட்ரியை காட்டுறேன் பாருங்கள் உங்களுக்கு. இதில் வந்து 2 நபர் இல்லை 3 நபர் கூட உங்களிடம் வந்து வாங்குபவர்கள் இருந்தால் நீங்கள் பிரித்து வாங்கிக்கலாங்க. அவர் வந்து ஓனர் வந்து 32,000 ரூபாய் ஒரு சென்டின் விலை சொல்கிறாரு. குறைச்சி பேசணும், நம்ம ஓனர்கிட்ட பேசிக்கலாம். 400 அடி ஃப்ரண்டேஜுங்க. தார் ரோடு. வந்தாசிலேருந்து ஒரு 7 கிலோமீட்டர் வரும். மேல்மருவத்தூர்லேருந்து நமக்கு ஒரு 25 கிலோமீட்டர் வரும். உத்திரமேரூர்லேருந்து ஒரு 20 கிலோமீட்டர் வருங்க. Kanchipuram த்துலேருந்து ஒரு 32 கிலோமீட்டர் வரும். Chengalpattu உங்களுக்கு ஒரு 40 கிலோமீட்டர் வரும். சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு 80 கிலோமீட்டர் வருங்க. இந்த ரோடு வந்து 30 அடி ரோடு. இந்த 30 அடி ரோடு வந்து 400 அடி ஃப்ரண்டேஜுங்க. உங்களுக்கு ஃபுல்லாகவே பவுண்ட்ரியை காட்டுறேன் பாருங்கள். இது ஒரு புஞ்ச இடம். 2 ஏக்கர் 61 சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை 32,000 ரூபாய் ஓனர் சொல்கிறாரு. குறைச்சி பேசுனா நம்ம ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. ஒரு அருமையான சைட்டு மிஸ் பண்ணுறாதீங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூப்பிட்டு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. நம்ம வியாபாரம்லாம் நேர்முக வியாபாரங்க. இது ஒரு புஞ்ச இடம், ட்ரை லேண்டுங்க. 400 அடி ஃப்ரண்டேஜு பாருங்கள். ஃபுல் பவுண்ட்ரி காட்டுறேன். அருமையான லொக்கேஷனு. கிராமத்தை ஒட்டி தான் சைட்டு இருக்குதுங்க. சைட்டு வந்து கிராமத்தை ஒட்டி தான் இருக்குது. 400 அடி ஃப்ரண்டேஜு. உங்கள்கிட்ட வந்து 3 பேர் 4 பேர் கூட இதை பிரித்து வாங்கிக்கலாம். 400 அடி ஃப்ரண்டேஜ் இருக்குதுங்க. எனக்கு கால் பண்ணுங்க, இடம் கூட்டு வந்து காமிக்கிறேங்க. உங்கள்கிட்ட வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் நான் விற்று தரேன். நம்ம சைட் வந்து இபி கம்பம்.
ஹவுஸ் வைக்கணும்னா வச்சுக்கலாம். இல்லை ஒரு வீடு கட்டி கொடுங்க, ஒரு மாட்டு பண்ணை ஆட்டு பண்ணை வைக்கணும்னா வச்சுக்கலாங்க. அருமையான சைட்டுங்க. நம்ம சைட்லேருந்து வந்தவாசி டு Kanchipuram செல்லக்கூடிய அந்த மெயின் ரோடு வந்து 5 கிலோமீட்டர் தான் வருது பைபாஸு. அருமையான சைட்டு தான். மிஸ் பண்ணுறது. ஊரை ஒட்டி தான் இருக்குது. 400 அடி ஃப்ரண்டேஜுங்க. இதில் இபி சர்வீஸ் எதுவுமே கிடையாது, கிணறும் கிடையாது. 400 அடி ஃப்ரண்டேஜுங்க. 4 பேர் கூட பிரித்து வாங்கிக்கலாம். அருமையான சைட்டு. இது ஒரு புஞ்ச இடம். ஒரு சென்டின் விலை 32,000 ரூபாய் ஓனர் சொல்கிறாரு. விலையை குறைச்சி பேசணும், நம்ம ஓனர்கிட்ட பேசிக்கலாம். ரேட்டு பிரச்சனை கிடையாதுங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் வந்து காமிக்கிறேங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு, வாழ்க என் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.